வணக்கம் தமிழா. இன்று தமிழ்நாட்டில் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ்நாட்டில் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. அதுல வேலைவாய்ப்பு பற்றி ஒரு தகவல் மட்டும் தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். ஸோ நமக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டில் ஆட்கள் தேர்வு செய்யக்கூடிய வாரியங்களான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் டிஎன்பிஎஸ்சி, ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி, மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பி மற்றும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் TNUSRB. இவற்றின் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்களுக்காக இதுவரை ஐம்பத்தி ஏழாயிரத்தி பதினாறு அரசு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு பேர் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக மொத்தம் இந்த அரசு பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு நபர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நாற்பதாயிரம் பணியிடங்களை வரும் நிதியாண்டிலே நிரப்பும் பொருட்டு உரிய நடவடிக்கைகளை அரசு துரிதமாக மேற்கொண்டு வருகிறது. ஓகே, இதுதான் இந்த தமிழ்நாடு பட்ஜெட்ல ஸோ இந்த வேலை வாய்ப்பு பற்றி ஒரு தகவல் இந்த இடத்துல கொடுத்தாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு டவுட் பார்த்தா நாற்பதாயிரம் பணியிடங்கள் எப்படி சார் எடுத்து முடிப்பாங்க? ஏன்னா இத்தனை வருஷத்துலேயே ஒரு நான்கு ஆண்டு எழுபத்தெட்டாயிரம் மேலே தான் எடுத்திருக்காங்க. இன்னி வரக்கூடிய ஆண்டு எப்படி இருப்பாங்க? ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்துடும். பட் இதுக்கான ப்ராசஸ் முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். பட் இதுக்கான ஆரம்ப கட்டமான நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சியில் இப்போ இந்த ஆண்டு ஓகே குரூப் ஃபோர் வரப்போகுது, group two, group D A, group one இதெல்லாம் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இதில் குரூப் ஃபோர்லேயே மினிமம் ஓகே ஒரு மேக்ஸிமம் வச்சுக்கலாம், மேக்ஸிமம் ஒரு டென் தௌசண்ட் வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணி வச்சு ஒரு டென் தௌசண்ட் வச்சுக்கலாம். அப்போ டென் தௌசண்ட் கிட்ட குரூப் ஃபோரில் என்ன பண்ணலாம், வேகன்சி அனௌன்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் வேகன்சி குறைவாக அனௌன்ஸ் பண்ணாலும் போக போக என்ன பண்ணலாம், காலிடங்களுக்கு ஏற்ற மாதிரி வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு டென் தௌசண்ட் கிட்ட வர வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அது மாதிரி குரூப் டூ குரூப் டி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட என்ன பண்ணலாம், வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட் போயிட்டோம் அப்படின்னா அங்கேயும் போலீஸ் எடுக்கணும், எஸ்ஐ எஸ்ஓ இந்த தேர்வுக்கு ஆள் எடுக்கணும். ஸோ அங்கேயும் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்ஸ் கிட்ட வேகன்சி கண்டிப்பாக எடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் அங்கேயும் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த இந்த இரண்டு மூன்று இதிலே பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபதாயிரம் ப்ளஸ் வேலை வாய்ப்புகள் வந்து இதன் மூலமாக இந்த பணியிடை நிரப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாமல் இப்போ ஆசிரியர் தேர்வு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் பெண்டிங் அது நின்றுருக்கு. அதே மாதிரி எம்ஆர்பியும் வேகன்சி கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி அனைத்துமே சேர்த்துட்டு இது இல்லாமல் பல்வேறு அரசு துறைகள் இருக்கு, உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு. ஸோ இது மூலமாகவும் பணியிடங்கள் நிரப்புவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மெயினாக நம்ம சொல்ற டிஎன்பிஎஸ்சி TNUSRB இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் வேகன்சி கிட்ட ஃபில் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. அதனால டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, TNUSRB படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இந்த முறை உங்களுடைய வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பினா ஒரு போன வருஷம் கிட்டத்தட்ட ஒன் இயரே பார்த்தீங்கன்னா ஸோ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணாமலே டிலே ஆகி போயிட்டே இருந்துச்சு. பட் இந்த ஆண்டு கண்டிப்பாக அதுக்கான அறிவிப்புகள் வரும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ அறிவிப்புகள் வரதுல கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர மித்தபடி அறிவிப்பு வராமலே போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
ஸோ அதனால காவலர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ள நீங்கள் ஒரு முறை நல்லா படித்து முடிச்சிங்கன்னா, ஸோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் பண்ண, ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிளானை கொண்டு போய்க்கோங்க. ஸோ அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அதில் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க சொன்ன ஷெட்யூல் படி கரெக்டாக தேர்வுகள் அனௌன்ஸ் பண்ணி எக்ஸாம் கரெக்டாக கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நீங்கள் கரெக்டாக கொண்டு போயிருங்க. ஸோ இந்த நாற்பதாயிரம் பணியிடங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக மேக்ஸிமம் அதுக்கான எடுக்கிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதுக்கான ப்ராசஸ் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆயிடும். ஓகே, முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பட் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நாற்பதாயிரம் பணி நிரப்போகிறது உறுதி தான். ஓகேவா, நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த ஆண்டில் நம்ம வேலைக்கு போகிறதுல உறுதியாக இருக்கணும், எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது. ஸோ படிக்கக்கூடிய பிளான் கரெக்டாக பண்ணுங்க, உங்களோட டயத்தை கரெக்டாக ஒதுக்குங்க, அதுக்கான பிளான் ப்ரிப்பரேஷன் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கேயுமே இடை விடாதீங்க, கேப் விட்டுறாதீங்க. கேப் விட்டுனா ரொம்ப நாளுக்கு கேப் வராமல் ஆயிரும். அந்த கேப் விடாமல் ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷன் கரெக்டாக வச்சுக்கோங்க. எந்த ஆண்டில் வேலைக்கு போகணும் மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.